பத்தி
நான் ஒரு தீவிரமான ஏகே ரசிகர்னு ரசிகை. ஏகே ரசிகர்கள் இருக்கீங்களா?
வாங்க,
தலைன்னு சொல்லக்கூடாது. இருக்கீங்களா? ஓகே.
தலை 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 எடுத்துட்டியா? தலை டிஜே இப்போ வேற தலை வேற என்ன எடுக்க போறான்னு தெரியலையே.
தலை வாய்ஸ் பேச போறாரு பண்ண. ஏகே ரசிகையாப்பா நீ?
Ready ready.
Super.
இப்போ வேணாம் வேணாம், அவன் வந்து எடுத்து
நானே போட்டுறேன்.
ஆ,
டான் டான் டா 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 டா. வேணாமா? சரி விட்டுரு.
ரீ ரிலீஸ் திருப்பியும்.
ஆ
ஆ ஆ நான் இப்போ என்ன கேரக்டர் சொல்லிடுங்க.
ரீ ரீ என்ன டேய் அதான் டேய் நீ கேட்டது தானே பண்ண போறேன் நான்.
ஆ சரி சரி சரி. இல்லை திடீர்னு திரும்பினீங்களா?
பத்து
திருப்பி ஐயோன்னு நினச்சேன்.
மச்சான். ஆ அப்படியே திரும்ப ஒரு நிமிஷம், அப்படியே திரும்ப ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நிமிஷம் திரும்ப.
ம் ஆ
அண்ணாத்தா தங்கச்சிக்கு நாய்க்கு அந்த நாய்.
தலை வாய்ஸ் பேசினோடனே நீலாம் என் காலில் விழுந்துருவ.
சரி மச்சான் பேசு.
இப்போ தம்பி மயில் வாகனம் அந்த டிஜேவை போடுறா. என்ன ஒரு மணி நேரமா ஆச்சு?
ஒரு பக்கம் மியூசிக் போனா மேட்ச் பண்ணலாம்.
ஏய் ஒரு நிமிஷம்.
ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
டேய் டிஜே போடுறான்னா எவன்டா புகை போட்டது பின்னாடி?
சத்தியமா சொல்லுங்க, இதுதான் தலை வாய்ஸ்னு.
ஐயோ மியூசிக் வேற போடுறானுங்களே.
ஆ இப்ப இப்ப கேக்கும் மச்சான், மேட்ச் ஆயிடும்.
இப்ப வரும்னு நம்புறேன்.
பிடிச்சிக்க என்ன பிடிச்சிக்க பின்னாடி பிடிச்சிக்க.
ஆ பிடிச்ச. ஆ ஆ.
என்ன வலிப்பு வந்துருச்சா?
அதான் வாழ்க்கையில. ஆ, அதான்.
ஏய் என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நானா செதுக்குனதுடா.
ஓ விடணுமா? ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் கட் பண்ணுங்களேன், ஒரு நிமிஷம்.
ஏ ஒரு நிமிஷம்.
அண்ணே நான் ரொம்ப நாளா சொல்றேன், இப்படி நான் ஸ்டாப்பா ஈவன் வலிப்பே வந்துருச்சு உங்களுக்கு.
டேய் ஒரு நிமிஷம் வலி ஒரு நிமிஷம்.
நான் ஸ்டாப்பா ஈவன் போய் போய் என்ன
டேய் த தலை பேசிட்டு அந்த வாய்ஸ் பேசிட்டு இப்படி இழுத்தானா நீ வந்து வீணும்.
ஓ
கையை விடாம.
ஒண்ணுமே ரிஹர்சல் பண்ணாம.
சொல்லணும்ல, புடி புடின்னு விடணும்னு சொன்னியா?
சரி விடு பரவாயில்ல விடு.
ஆ இப்ப இப்ப பண்ணு மாப்ள, இப்ப பாரு கரெக்டா இருக்கும் இப்ப.
வேணாம் இப்போ நீ நான் இப்போ நல்லா இழுப்பேன், என்னை விட்டுருவேன், நான் போய் மூக்க வச்சுக்கணும்.